ஒரு வைரஸுக்கு கண்டுபிடிச்ச மருந்தால இந்த உலகமே தலைகீழா மாறி போயிட்டு. அதுக்கு முடிவுங்க ஸ்டோரி போடணும். உங்களே மெகாமாஸ்ல பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஷக்கீரா அப்படிங்கிற பொண்ணு ஒரு சயின்டிஸ்ட். அந்த டைம்ல வேர்ல்டு ஃபுல்லாக கொரோனா மாதிரி ஒரு டேஞ்சரஸான வைரஸ் பரவிட்டு இருக்குது. அந்த வைரஸ்க்கு நோ கியூர் வைரஸ் அப்படின்னு பேர் வச்சாங்க. கிட்டத்தட்ட 4 வருஷம் அந்த வைரஸ்க்கு மருந்தே கண்டுபிடிக்கல. இதனால நிறைய மக்கள் இறந்து போயிட்டாங்க. இதுக்கு எப்படியாவது மருந்து கண்டுபிடிக்கணும்னு இருக்கும்போது தான் ஷக்கீரா ஒரு மருந்து கண்டுபிடிக்கிறா. அந்த மருந்தை டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. ஓகே ஆகிட்டு உடனே அந்த மருந்தை வேர்ல்டு ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. 6 மந்த்ஸ்லேயே எல்லாரும் க்யூர் ஆகிட்டாங்க. இதனால ஷக்கீராக்கு ஏகப்பட்ட பாராட்டு குவியுது. ஆனால் ரொம்ப நாள் அது நீடிக்கலை. 6 மந்த்ஸுக்கு அப்புறம் அந்த மருந்தை எடுத்துக்கிட்டவங்களாம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. உடனே என்னாச்சு அப்படின்னு ஒரு சில பேஷண்ட்டை ஷக்கீரா பார்க்கறதுக்காக போகிறா. அப்படி போன அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா, அந்த மருந்தை எடுத்துக்கிட்ட சின்ன வயசு பசங்களாம் வயசானவங்களா மாறுறாங்க. அண்ட் பெரிய வயசு உள்ளவங்க சின்ன வயசு பசங்களா மாறுறாங்க.